உதகமண்டலம் மேற்கு கிராம புலையன்
E/10/1.
E/10/1 உள்ளிட்ட நிலங்களில் சுமார் 52.34 ஏக்கர் நிலமானது அரசு பொறுப்பு நிலமானது மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த குத்தகை விடப்பட்ட அடிப்படையில் 1978 வரை குத்தகை செலுத்தப்பட்டு அந்த நிர்வாகத்தை செலுத்தப்பட்டு 1978 முதல் தற்போது வரை அந்த MRC என்கிற, அதாவது மெட்ராஸ் ரேஸ் கிளப் என்கிற அந்த நிறுவனத்தினால் வந்து குத்தகை பாக்கி செலுத்தப்படவில்லை. அதன் காரணமாக இந்த சூழ்நிலை வந்து அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்தால் குத்தகை தொகையை செலுத்த மாவட்ட நிர்வாகத்தில் அறிவித்தபடி அறிவித்து டிமாண்ட் கொடுத்த அடிப்படையில் வந்து அவர்கள் இந்த அறிவிப்பை பெற்று நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று தற்பொழுது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அரசு சொந்தமான நிலத்தினை அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்திலிருந்து மீட்டெடுத்து அரசுக்கு மீள எடுத்துக்கொள்ள பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி இன்றைய தினம் 5/7/2024 அன்று காலை சுமார் 9 மணி அளவில் வந்து மீ எடுக்கப்பட்டது என்ற விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சார், எவ்வளோ வரி பாக்கி வச்சு?
வரி பாக்கி வந்து 822 கோடி. இது வரைக்கும் 1970 இது வரைக்கும் வந்து 820 கோடி நம்ம வந்து அந்த நிறுவனம் செலுத்தணும். செலுத்த தயாராகிறதுனால அவங்க கேஸ் போட்டு வழக்கு போட்டு வந்து இந்த மாதிரி முடிச்சுட்டாங்க.